வெற்றி நீரோடையில் காலங்கள் கரைபுரண்டோடினாலும் கனவுகளை கரை சேர்க்கும் கப்பலுக்கும் அங்கிடமுண்டு. எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும் என்னும் முண்டாசு கவியின் வரிகளுடன் உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். வாழ்க்கை போர் வாழ்க்கை போர் அப்படின்ற இந்த உருவகத்தை உங்களில் பலரும் நம்மில் பலரும் கேட்டிருப்போம், ஏன் பயன்படுத்தி இருந்திருப்போம். ஒவ்வொரு நபர்களுடைய வாழ்க்கையிலையும் வெவ்வேறு விதமான போராட்டங்கள் இருக்கும். சில நபர்களுடைய வாழ்க்கையில் அந்த போராட்டம் புகழ், பணம், பதவி இது மாதிரியானதாக இருக்கும். சில நபர்களுடைய போராட்டம் தங்களுடைய வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்கிறதுக்கானதாக இருக்கும். இப்படிப்பட்ட போராட்டங்களில் நம்ம வெற்றி பெறதற்கான சரி பாதி பங்கு தங்களுடைய பொருளாதார நிலையை மேம்படுத்தினாலே சரி பாதியை நிறைவு செஞ்சிடலாம். அப்படிப்பட்ட பொருளாதார நிலையை ஒரு நிரந்தரமானதாக இருக்கணும், நிரந்தர வருமானம் உள்ளதாக இருக்கணும் அப்படின்றதான் இங்கே இருக்கிற பல நபர்களுடைய கனவாகவே இருக்கும். அப்படி சாதிக்க துடிக்கும் மாணவர்களை வெற்றியின் வழியில் அழைத்து சென்று வெற்றி சிறகுகளை கொடுத்து பறக்கச் செய்யும் அன்னை அகாடமியின் திட்ட இயக்குனர் மற்றும் ஆசிரியர்கள் அவர்களுக்கு எங்களுடைய சிறந்தாழ்ந்த நன்றிகளும் வணக்கங்களும். ஒற்றைக்கால் நெடிய பந்தலாய் காட்சியளிக்கும் ஆலமரத்திற்கு புதிய விழுதுகள் வேர்விடுவது போல அன்னையின் மாணவர்கள் இன்று அன்னையின் வெற்றி தூண்களாய் மாறி நிற்கின்றனர். உறுதியான மனிதருக்கு தோல்வி என்று எதுவுமில்லை, போகும் பாதையில் கற்றுக்கொள்ள பாடங்கள் மட்டுமே உள்ளன என்று தன்னுடைய கனவு பெரிதாக இருக்கும்போது அதற்கான உழைப்பு கனவை விட பெரிதாக இருக்க வேண்டும் என்று உணர்ந்து உழைத்து இன்று வெற்றியாளராய் மிளிரும் அன்னையின் மாணவி சாதனையாளர் அவர்களின் வெற்றி அனுபவங்கள்.
அனைவருக்கும் வெற்றி வணக்கம். என் பெயர் சி மஞ்சுளா. நான் தற்போது ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் இளநிலை உதவியாளராக திருவள்ளூர் மாவட்டத்தில் பணியாற்றி வருகின்றேன். அன்னையுடனான அற்புத பயணம் அப்படின்றது எனக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தொடங்கினது. என்னோட இளங்கலை கணிதவியல் முடித்த பிறகு அடுத்து என்ன பண்றது அப்படின்ற மிகப்பெரிய குழப்பத்துக்கு மத்தியில, ஏன்னா போட்டி தேர்வுக்கு தயாராகிறதுக்கு ஒரு உயர்ந்தபட்ச கல்வி தகுதி ஒரு டிகிரி போதும் அப்படின்றது கூட எனக்கு அப்போது தெரிஞ்சு தெரியல. அந்த காலகட்டத்துல இறைவனா கொடுத்த ஒரு அற்புதமான வழி, ஆகச் சிறந்த பயணம், இன்னும் சொல்லணும்னா என்னோட இரண்டாவது இல்லம் அப்படின்னு என்னுடைய அன்னை பயிற்சி மையத்தை சொல்லுவேன். அந்த அந்த சமயத்துல எனக்கு ஆசிரியர் ஆகணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கனவு இருந்தது, இன்னும் இருக்குங்க கூட.
அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே என்னோட இளங்கலை கல்வியியல் படிப்பையும் அதே சமயத்துல போட்டித் தேர்வுக்கு தயாராகிற அந்த பயிற்சியையும் நான் தொடங்குறேன். ஐந்து நாட்கள் கல்லூரி வகுப்பு, இரண்டு நாட்கள் போட்டித் தேர்வுக்கு தயாராகிறதுக்கான வகுப்பு அப்படின்னு ஏழு நாட்களும் திட்டமிடுதலோட அந்த பயண காலம் அப்படின்றது தொடங்கியது. அன்னை பயிற்சி மையத்துல சேர்ந்த அந்த காலகட்டங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றுல, பத்தொன்பதுல சேர்றேன், இருபது இருபத்தி ஒண்ணுல கொரோனா காலகட்டம் எல்லாரும் அறிந்ததுதான். அந்த காலகட்டத்துல கூட ஆசிரியர்கள் எங்களை வந்து சிறப்பான முறையில இணையவழி வகுப்புகள் வாயிலாக வந்து எங்களை ஆஹ் கவனிச்சு சிறப்பான திட்டமிடுதல் கொடுத்து எங்களை வந்து ஒரு நல் வழிகாட்டுதல் படுத்தினதன் காரணமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுல தான் என்னோட கல்வியியல் படிப்பும் முடியுது. அதே வருடத்துல நடைபெற்ற குரூப் ஃபோர் தேர்வுல இருநூறு கேள்விகளுக்கு நூற்றி எழுபத்தி ஒரு கேள்விகளுக்கு சரியா விடையளித்து உங்கள் முன்னாடி இன்னைக்கு அரசு அலுவலரா, நீங்க எப்படி அடுத்த அரசு அலுவலரா வரப்போறீங்களோ அது போல இன்றைக்கு அரசு அலுவலரா உங்கள் முன்னாடி நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் யாரு அப்படின்னு பார்த்தா பயிற்சி மையத்தோட ஆசிரியர்கள், இன்னும் சொல்லணும் அப்படின்னா பயிற்சி மையத்தோட திட்ட இயக்குனர் அவர்கள், பயிற்சி மையத்தின் ஊக்குவிப்பாளர், எல்லாரையுமே சொல்லலாம். எல்லாருமே வந்து ஒரு மிக முக்கியமான மைல்கல் அப்படின்னு நான் சொல்றதுல பெருமைப்படுறேன். இந்த குரூப் ஃபோர் தேர்வு மட்டும் இல்லாம அடுத்தடுத்து மேற்கொண்டு குரூப் டூ குரூப் ஒன் லெவல்ல நான் போறதுக்கு இன்னும் என்னோட அன்னை பயிற்சி மையத்தோட துணை வந்து என்கிட்ட இருந்துட்டு தான் இருக்கு. எங்களோட ஆசிரியர்கள் வழிகாட்டுதலின் பேர்ல சிறப்பான முறையில வந்து பயணம் செஞ்சுட்டு இருக்கேன். நமக்கான இலக்கை நோக்கி மட்டும் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கும்போது அந்த நேர்மறை எண்ணம் நிச்சயமாக நமக்கு கை கொடுக்கும். அந்த வரிகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கிளிக்கு ரெக்கை இருக்கும் வரைக்கும் கிழக்கு வானம் தூரம் இல்லை, கிளிக்கு ரெக்கை இருக்கும் வரைக்கும் கிழக்கு வானம் தூரம் இல்லை, முளைக்கும் விதைகள் முளைக்க துடித்தால் பூமி ஒன்றும் பாரமில்லை, அன்னையில் சேர்வோம் விரைவில் அரசு பணியாணை பெறுவோம் என்ற நம்பிக்கையுடன் நம்பிக்கை வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு சாதனையாளருடைய வெற்றி அனுபவம் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஒரு குட்டி கதை சொல்கிறேன். ரெண்டு நண்பர்கள் காட்டு வழியாக நடந்து போயிட்டு இருந்திருக்காங்க. கொஞ்ச தூரம் போனதுக்கப்புறம் சில நபர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு பெரிய மரத்துலேருந்து தேன் எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க. அப்போது ஒரு நபர் சொல்லியிருக்காரு, இந்த மனிதர்கள் பாருங்களேன் எப்படி இருக்காங்க, ஒரு தேனி நிறைய பூக்கள்லேருந்து தேனை சேகரித்து கொண்டு வந்து தேனை உருவாக்கி தன்னுடைய கூட்டில் வச்சிருக்கு, அதை போய் இவங்க ரொம்ப சுலபமாக திருடிடுறாங்க, இதை நினச்சி அந்த தேனீகள்லாம் எவ்வளோ வருத்தப்படும், ஏன் இவங்க இந்த மாதிரி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் சொல்லியிருந்திருக்கார், ஒரு நண்பர். அதுக்கு இன்னொரு நண்பர் என்ன பட பதிலளிச்சிருக்காங்க அப்படின்னா, கண்டிப்பாக அந்த தேனி வந்து வருத்தப்படாது. ஏன் அப்படின்னா அந்த தேனீகள் உருவாக்கின தேனை மட்டும்தான் மனிதர்களால் திருட முடியும். அந்த தேனை உற்பத்தி செய்யக்கூடிய திறன் இன்னும் அந்த தேனீக்கிட்ட தான் இருக்குது. தான் உருவாக்கின தேனை திருடிட்டு போனாலும் தான் வித்தை தன்னுடைய கையில் இருக்குன்ற போது அது ரொம்ப தைரியமாக போய் அடுத்த கட்டத்துக்கு தனக்கு தேவையான தேனை வந்து உருவாக்கிட்டே தான் இருக்கும். இருக்கிறத இழந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு எந்த காலகட்டத்திலையும் அந்த தேனி சோர்வடையாது அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. ஒரு சின்ன தேனியாக இருக்கு இருக்கிற தேனியே தங்கிட்ட இருக்க தேனை எடுத்துகிட்டு போனால் என்ன, தேனை உருவாக்குற முறை என்கிட்ட இருக்குல்லன்னு சொல்லிட்டு இவ்வளோ விடாமுயற்சியோடு செயல்பட்டுட்டு இருக்கும்போது நம்மளும் அந்த விடாமுயற்சியோடு செயல்பட்டோன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். என விடாமுயற்சியுடன் செயல்பட்டு காயங்கள் குணமாக காலங்கள் காத்திரு, கனவுகள் நினைவாக காயங்கள் பொறுத்திரு என காலங்களையும் காயங்களையும் பொருட்படுத்தாமல் வானிலுள்ள நாள்மீன் போல் தன்னை சுற்றியுள்ள விண்மீன்களுக்கு ஒளி தந்து ஒளிரச் செய்து உயர்ந்து நிற்கும் அன்னையின் மாணவி சாதனையாளர் அவர்களின் வெற்றி அனுபவம்.
வணக்கம் எல்லாருக்கும். என்னோடய பேர் குணவதி. நான் வந்து ANNAI ACADEMY மாணவி. நான் கடந்த குரூப் ஃபோரில் வந்து ஒன் சிக்ஸ்டி எயிட் கொஸ்டின்ஸ் போட்டு தமிழ்நாடு ஹேண்ட்லூம் வீவர்ஸ் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியில் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். நான் இந்த எக்ஸாம்ஸ் எழுதணும்னு வந்து ஒரு ஏழு வருஷம் ஆயிருக்கும். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து நான் என் காலேஜ் முடிச்சுட்டு எக்ஸாம்ஸ் எழுதணும் அப்படின்னு ட்ரை பண்ண ஆரம்பிச்சது. இந்த இடைப்பட்ட காலத்துலேருந்து ரெண்டு தடவை குரூப் டூ மெயின்ஸும் ஒரு தடவை வந்து குரூப் ஃபோரும் கிளியர் பண்ணி இப்போது பணியில் இருக்கேன். அன்னை என்னோட இந்த வெற்றியில் வந்து என்னோடய பயிற்சி மையமான ANNAI ACADEMY-க்கு தான் பெரிய பங்கு இருக்குது. நான் வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு நான் எவ்வளோ முனைப்போடு இருந்தேனோ அதே மாதிரி என்னோடய ஃபேமிலியும் என்னோடய அகாடமியும் தான் வந்து எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. நான் உங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, காலதாமதமாகுது, இல்லை உங்களுக்கு இப்போ கஷ்டமாக இருக்குது, இந்த நீங்கள் எடுத்த முயற்சியை நிறுத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் வருது அப்படின்னா நிறுத்த மட்டும் செஞ்சிடாதீங்க. கஷ்டங்கள் எல்லாம் வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் அதெல்லாம் தாண்டி உங்களோட இலக்கை நீங்கள் அடையணும் அப்படின்னு நீங்கள் அதுக்காண்டி எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் வந்து உங்களை வந்து இலக்கை நோக்கி கொண்டு போயிட்டே இருக்கும். தயங்காமல் நீங்கள் எடுத்ததை விடக்கூடாது, முடிக்க அப்படின்னு மட்டும் நினச்சிக்காங்க, முடிச்சே தீரணும்னு நினச்சிக்காங்க. தொடர்ந்து பயிற்சி பண்ணிகிட்டே இருங்க. சிலபஸை முடிங்க, ஸ்கூல் புக்ஸ் எல்லாத்தையும் முடிங்க. ஏன்னா ஸ்கூல் புக்ஸை தாண்டி நமக்கு எதுவும் இல்லை. ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா நம்ம அடுத்த அடுத்த சோர்ஸஸ் தேடி போகணும். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. கரண்ட் அஃபேர்ஸ் எடுக்கிறப்பே வந்து சிலபஸ் கூட லிங்க் பண்ணி நீங்கள் அந்த உங்கள் கண்டென்ட்லேயே எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரிவைஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள்லாம் அப்படி தான் அந்த மாதிரி தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அதே மாதிரி டெஸ்ட் பேட்ச்லாம் போடுங்க. நம்ம அகாடமியில் வந்து நிறைய டெஸ்ட் பேட்ச் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எல்லா டெஸ்ட் பேட்சஸுமே வந்து நீங்கள் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா நிறைய கொஸ்டின்ஸ் கிடைக்கும். அப்போ நிறைய பாயிண்ட் ஆஃப் வியூ கிடைக்கும். ஒவ்வொருத்தரும் எப்படி யோசிக்கிறாங்க, ஒரு லைன்லேருந்து எப்படி கொஸ்டின் எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் சிலபஸ் முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த டெஸ்ட் பேட்ச் போட்டு நிறைய கொஸ்டின் சால்வ் பண்ணி பாருங்கள்.
அதே மாதிரி வந்து நம்ம நம்ம அகாடமியில் வந்து நம்ம கால் மார்னிங் கிளாஸ், ஈவினிங் கிளாஸ் அப்படின்னு கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட வெற்றி திட்டமான இப்போ மௌனம் புரட்சி த்ரீ பாயிண்ட் ஓ போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் வந்து நம்ம பயிற்சி மையம் எதுக்காண்டி செய்கிறாங்க அப்படின்னா, பயிலுநர்கள் வந்து கண்டிப்பாக வெற்றி அடைஞ்சே ஆகணும். அவங்களுக்கு வந்து நம்ம என்ன என்னெல்லாம் செய்ய முடியுமோ எல்லாத்தையுமே செஞ்சு அவங்களுக்கு வந்து அந்த இடத்துக்கு கொண்டு போகணும்னு முயற்சி பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கான முழு உழைப்பையும் நீங்களும் கொடுக்கணும். ரெக்ரெட் பண்ணவே கூடாது, அப்ளை பண்ணியிருந்துக்கலாமே அப்படின்னு யோசிக்கக்கூடாது. அப்படின்னா இப்போ நீங்கள் எல்லா வாய்ப்பையுமே சரியாக பயன்படுத்திக்கணும். ஸோ நீங்களும் அதுக்கான எல்லா முயற்சிகளையும் செஞ்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் வெற்றி அடையலாம். இது இந்த வெற்றிலாம் வந்து யார் யாருக்கோ தான் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. யார் தொடர்ந்து பயிற்சி பண்ணுறாங்களோ, விடாமுயற்சியோட ஹார்ட் ஒர்க்கோட கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க்கும் சேர்த்து கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்க கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஸோ நீங்களும் கூடிய சீக்கிரமாக அரசு அதிகாரி ஆகணும். அதுக்கு என்னோடய சார்பாகவும் என்னோடய அகாடமி சார்பாகவும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமான வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
லட்சியமில்லா வாழ்க்கை முகவரியில்லா கடிதம் போல் என லட்சியம் கொண்டு முகவரியை உருவாக்கிய வெற்றியாளர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன். வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தில் குஞ்சென்று மூப்பென்றும் உண்டோ, தழல் வீரத்தில் குஞ்சென்று மூப்பென்றும் உண்டோ. சரித்திரம் ஒருமுறை உன் பெயரை சொல்ல வேண்டுமென்றால் பலமுறை நீ மண்டியிட வேண்டியிருக்கும் தோல்விகளிடமும் முயற்சிகளிடமும் என முயன்று வெற்றி பெற்ற அன்னையின் மாணவி அவர்களின் வெற்றி பயணங்கள். அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சந்தியா. நான் இப்போது தமிழ்நாடு வனத்துறையில வனக்காப்பாளராக பணியில சேர்ந்திருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் ஒன்பதாம் தேதி நடந்த டிஎன்பிஎஸ்சி தொகுதி நான்கு தேர்வுல இருநூறு வினாக்களுக்கு நூத்தி அறுபத்தி ஆறு வினாக்களுக்கு சரியா விடையளிச்சு இந்த துறையை தேர்வு செஞ்சிருக்கேன். என்னுடைய இந்த பயணம் இது எங்க தொடங்குச்சு அப்படின்னா, பள்ளி படிப்பு முடிஞ்ச உடனே கல்லூரியில இணையும் போதே நான் வந்து போட்டித் தேர்வுகளுக்கும் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பயணம் அங்கேயே தொடங்கிருச்சு. மூன்று ஆண்டுகள் நிறைவு செஞ்சதுக்கு அப்புறம் யூஜி டிகிரி முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு வருடம் முழுமையா போட்டித் தேர்வுக்காக நான் பயிற்சி எடுத்துக்கிட்டேன். அதனோட விளைவா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேர்வு எழுதி இருபத்தி அஞ்சுல இன்று பணியாணை வாங்கியிருக்கேன். என்னுடைய இந்த வெற்றிக்கு முக்கியமான தூண்கள்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று என்னுடைய குடும்பத்தார், இன்னொன்று வந்து அன்னை அகாடமியோடைய திட்ட இயக்குனர் திருமிகு நா காசிமாயன் ஐயா அவர்களும், எங்க அன்னை அகாடமியோட ஆசிரியர்கள் அனைவருடைய உந்துதல்னாலையும் முயற்சியினாலையும் தான் நான் இந்த வெற்றி பெற்றிருக்கேன். இந்த வெற்றி மாதிரி நீங்களும் உங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு இலக்கு இருக்கும். அந்த இலக்கை அடையணும் அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தினம் தினமும் செலுத்திட்டே இருங்க. அதுக்கிடையில நிறைய இடையூறு வரலாம், நிறைய தாமதங்கள் வரலாம். என்ன தாமதம் வந்தாலும் முயற்சியை கைவிடாம நீங்க தொடர் முயற்சி போட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வெற்றி பெறலாம். நீங்க படிக்கிறதுக்கு நான் என்ன சொல்லணும் அப்படின்னா, நம்ம நிறைய போர்ஷன் படிப்போம், ஒரு கடல் மாதிரி தான் இது, ஒன்றும் பள்ளி படிப்பு கிடையாது, நம்ம நிறைய படிக்க வேண்டியிருக்கும். அப்படி நீங்க படிக்கிறதுக்கு நீங்க ஒரு நாலு யுக்திகளை பின்பற்றலாம். நான் அந்த நாலு யுக்திகள் தான் பின்பற்றினேன். முத என்ன அப்படின்னா, நீங்க படிக்கிற பாடங்களை புரிஞ்சு படிங்க.
அது ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் சரி, எளிமையான தலைப்புகளாக இருந்தாலும் புரிஞ்சு படிக்க ட்ரை பண்ணுங்கள். ரெண்டாவதாக வந்து கொஞ்சம் ஷார்ட்கட்ஸ் வச்சுக்கோங்க. ஷார்ட்கட்ஸ்ன்றது ரொம்ப க கஷ்டமாக வைக்காமல் எளிமையானதாக வைங்க. ஏன்னா ஷார்ட்கட்ஸை மறந்துட்டு அதுக்கு ஒரு ஷார்ட்கட் போடுற நிலைமைக்கு நம்ம வந்துடக்கூடாது. மூணாவதாக வந்து ரிவிஷன் ரொம்ப முக்கியம். நம்ம எவ்வளோதான் ஷார்ட்கட் வச்சு படித்தாலும் புரிஞ்சு படித்தாலும் ரிவிஷன்றது ரொம்ப முக்கியம். நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக ரிவிஷன் பண்ண பண்ண தான் அந்த பாடங்கள் நமக்கு நினைவில் இருக்கும். நான்காவதாக வந்து பயிற்சி. நம்ம ரிவிஷன் பண்ணதை ஒரு தேர்வு மூலியமாக வந்து பயிற்சி பண்ணி பார்த்துட்டே இருக்கணும், தேர்வு பண்ணி நம்மளை பார்த்துட்டே இருக்கணும். இந்த நான்கு வழிமுறைகளை நீங்கள் சரியாக பின்பற்றினீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறலாம். நம்ம அன்னை அகாடமியில் இணைஞ்சிருக்கிற அனைத்து மாணவர்களும் கண்டிப்பாக வந்து வர வர தேர்வுகளில் அடுத்தடுத்த தேர்வுகளை வெற்றி பெறுவீங்க. அதுக்கு நீங்கள் பின்பற்ற வேண்டிய ஒரு முக்கியமான யுக்தி என்ன அப்படின்னா, நம்முடைய ஆசிரியர்கள் காட்டுற வழிகளை முழுமையாக பின்பற்றுங்க. முழு நம்பிக்கையோட செயல்படுற எந்த செயலானாலும் வெற்றி கிடைக்கும். போகும் பாதை கடினமானதுதான், ஆனால் செல்லும் இடத்திற்கு தகுதியானது. தகுதியான இடங்களுக்கு செல்ல பாதை கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் ஏற்று நடப்போம். உங்களுடைய இடத்திற்கு நீங்க அடையிறதுக்கு கொஞ்சம் ச முயற்சி பண்ணுங்க. வருகிற தேர்வுல எல்லாரும் வெற்றி பெறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. வெற்றியாளர்களுடைய அனுபவங்களுக்கு மத்தியில் ஒரு குட்டி கதை பார்த்துட்டு வந்துடலாமா? முன்னொரு காலத்தில் ஒரு முனிவரும் அவருக்கு சில சீடர்களும் இருந்திருக்காங்க. அந்த முனிவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, தினமும் தன்னுடைய சீடர்களுக்கு சில நற்கருத்துக்களை சொல்லி அதை பின்பற்றும்படி வலியுறுத்துறாரு. இந்த சீடர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னுடைய குரு சொல்கிறத பின்பற்றுறாங்க. இருந்தாலும் அதற்கான பலன் அவங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கு. ஒரு நாள் ஒரு சீடர் என்ன பண்ணுறாருன்னா, நேராக முனிவர்கிட்டயே போய், நீங்கள் சொல்கிறத நாங்கள் பின்பற்றுறோம், இருந்தாலும் எங்களுக்கு அந்த பலன் கிடைக்க மாட்டுது அப்படின்றத சொல்கிறாரு. உடனே அந்த முனிவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு கை நிறைய உப்பள்ளி கொடுத்து இதை கரைச்சி குடி அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே இந்த சீடரும் வேகமாக போய் ஒரு குவளை எடுத்து குவளை நிறையா நீரை முகந்து அதில் இந்த உப்பை போட்டு கரைச்சி குடிக்கிறாங்க. அவரால் குடிக்கவே முடியல, ரொம்ப கரிக்குது. உடனே வேகமாக முனிவர்கிட்ட வந்துட்டு, நீங்கள் சொன்ன மாதிரி குடித்தேன், ஆனால் என்னால் அதை குடிக்க முடியல, ரொம்ப கரிக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. முனிவர் கேட்குறாரு, எதில் கரைச்சி குடிச்ச அப்படின்னு சொல்லும் போது அந்த குவளையை காண்பிச்சு, இதில் தான் கரைச்சி குடிச்சேன்னுனையும், நீ போய் ஆற்று தண்ணியில் இந்த உப்பை கரைச்சி குடி அப்படின்னு சொல்கிறாரு. இவரும் திரும்பி கொண்டு போய் அதே அளவு உப்பை கொண்டு போய் ஆற்று நீரில் கல கரைச்சிட்டு அந்த தண்ணியை முகந்து குடிக்கிறாரு. உப்பு உப்பினுடைய கரிப்புத்தன்மை அங்கே எதுலேயுமே இல்லை. ஆற்று நீர் எப்பவும் போல் வந்து இனிப்பாக தான் இருந்திருக்கு. திரும்பி வந்து முனிவர்கிட்ட சொல்கிறாரு, நான் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஆற்று தண்ணியில் கரைச்சி குடித்தேன், எனக்கு அந்த கரிப்பு சுவை எதுவும் தெரியல, ஆற்று தண்ணி எப்பயும் போல் எனக்கு இனிப்பாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் முனிவர் சொல்கிறாரு, உங்களுக்கு அறிவுரைகள் அப்படின்றது பொதுவானதாக தான் இருக்கும், அதை நீங்கள் எந்த முறையில் பயன்படுத்தி வெற்றி பெறீங்க அப்படின்றதான் முக்கியமானதுன்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி தான் நம்ம வந்து நிறைய அறிவுரைகள் கேட்போம். ஆனால் அந்த அறிவுரைகளை பயன்படுத்துகிற விதத்திலையும் செயல்படுத்துகிற முறையிலையும் தான் நம்மளுடைய வெற்றிகள் அமைந்திருக்கும். வாழ்வின் பாடத்தை கற்றுக்கொள்ள பெற்றோர்கள் கடந்து வந்த பாதையை அறிந்து கொண்டாலே போதும். வலியென்று ஒதுங்கிவிடாதே, அதுதான் உன்னை வலிமையாக்கும். வலிகளையும் தோல்விகளையும் எதிர்கொண்டு இன்று வெற்றியாளராய் மாறியிருக்கும் அன்னையின் மாணவி சாதனையாளர் அவர்களின் வெற்றி பயணம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சே ஸ்னேகா. திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி ஊராட்சி ஒன்றியத்தில் தட்டச்சராக பணிபுரிந்து வருகின்றேன். என்னுடைய அன்னையின் கல்வி பயணம் பொறுத்த வரைக்குமே என்னுடைய பள்ளி படிப்பு காலத்திலேயே தொடங்கிவிட்டது. பள்ளி படிப்பு முடித்த உடனே பார்த்தோம்னா நம்மளுடைய அடுத்த நிகழ்வாக கல்லூரி படிப்பு இருக்கும். கல்லூரி படிப்பு தொடக்கத்திலேயே பார்த்தோம்னா நான் டிஎன்பிஎஸ்சி வகுப்பில் இணைந்து விட்டேன். அப்போ எப்படி நம்ம கல்லூரி படிப்பையும் நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி வகுப்பையும் சரிசமமாக கொண்டு போகிறது அப்படின்னு பார்த்தப்ப தினமும் பார்த்தோன்னா மாலை வேளையில் பார்த்தோன்னா அன்னையினுடைய இணையவழி வகுப்பில் கலந்து கொண்டேன். அது மட்டும் அல்லாமல் சனி ஞாயிறு விடுமுறை நாட்களையும் பார்த்தோன்னா நான் டி டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் வந்து என்னன்னா தொடர்ச்சியாக கலந்து கொண்டேன். இப்படியே பார்த்தோன்னா தொடர்ச்சியாக மூன்று ஆண்டுகளுமே கல்லூரி படிப்பு முடிந்தது. நமக்கே ஒரு பெரிய அச்சம் ஏற்படும், கல்லூரியினுடைய முதுகலை படிப்பா அல்லது நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி தேர்வா அப்படின்னு பார்க்குறப்ப டிஎன்பிஎஸ்சி தேர்வு என்பது ஒரு அரசு வேலை, அது நமக்கு ஒரு நிரந்தரமான வேலைன்னு நினச்சிட்டு ஒரு தன்னம்பிக்கையோட டிஎன்பிஎஸ்சி பாதையிலே சூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக பங்கேற்றேன். இப்படி அடுத்த அப்போ நம்மளுடைய அடுத்த வாழ்க்கை நிகழ்வாக டிஎன்பிஎஸ்சி தான் இருக்கப்போன்னு சொல்லி என்னுடைய முழு கவனத்தையுமே நான் டிஎன்பிஎஸ்சி வாழ்க்கையில் செலவழித்தேன். அப்படி பார்த்தோன்னா பொறுத்த வரைக்குமே என்னுடைய முக்கியமான செயல்பாடுகள் முழு நாட்களுமே அன்னையினுடைய தான் இருந்துச்சு. வீக் டேஸ் கிளாஸு, அடுத்து வீக்கெண்ட் கிளாஸு, அடுத்து ஆன்லைன் கிளாஸு, அடுத்து நம்மகிட்ட இருக்க எல்லா டெஸ்ட் பேட்ச்லேயுமே நான் கலந்து கொண்டேன். இப்படி இருக்கிறப்ப இதனுடைய மொத்த வெற்றியாக தான் எனக்கு குரூப் ஃபோராக இருக்கட்டும் இல்லைன்னா குரூப் டூவாக இருக்கட்டும் இதில் கலந்து கொண்டேன். இது மட்டும் இல்லாமல் என்னுடைய முக்கியமான வெற்றியாக இருந்தது என்னுடைய மௌன புரட்சி வகுப்பு. மௌன புரட்சி பொறுத்த வரைக்கும் என்னுடைய நிறை குறைகள் இல்லை அனைத்தையுமே வந்து என்னன்னா கலைத்து என்னை வெற்றி அடைவதற்கு முக்கியமாக இருந்துச்சு. இப்படி என்னைய அரசு அதிகாரியாக்கிய என்னுடைய ANNAI ACADEMY அனைவருக்கும் மற்றும் என்னுடைய ஆசான்கள் அனைவருக்குமே நன்றி.
தடைகள் பல வந்தாலும் தாவிச் சென்று ஓடி சோதனை காலத்தை தூக்கி எறிந்து சாதனை காலத்தை நோக்கி அடியெடுத்து வைக்கும் அன்னையின் மாணவி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இருளாக வாழ்க்கை என்றுமே இருந்து விடுமோ என்றெண்ணி கவலை கொள்ளாதே. கனவுகள் முளைப்பது இரவில்தான் இருளில்தான் என கனவுகளை கையில் கொண்டு கனவுகளை நனவாக்கிய வெற்றியாளர் அவர்களுக்கு நன்றிகள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மா. தமிழரசி. அரசு பணி செல்ல வேண்டும் என்ற அனைவருக்கும் இருக்கக்கூடிய ஆசை என்னுள்ளும் இருந்தது. அதற் அதை நான் புரிந்து கொண்டு படிக்கத் தொடங்கிய வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். பல தோல்விகளை சந்தித்த பிறகே எனக்கு இந்த வெற்றி என்பது கிடைத்தது. முயற்சிகள் தொடர்ச்சியாக இருந்தால் மட்டுமே நம்மால் எதையும் அடைய முடியும். எனக்கும் குடும்பம், குழந்தைகள் என்று எல்லாமே இருக்குது. அதையெல்லாம் தாண்டி நம்மளுடைய ஆசைகளை எவ்வாறு பூர்த்தி செய்வது, அதை அடைவதற்கான வழிகள் என்ன, நாம் எவ்வாறு படித்தால் அவற்றில் வெற்றி பெறலாம், அதற்கான முயற்சிகள் என்ன, அதற்கான வழிகள் என்ன, நமக்கான படிக்க படிக்கக்கூடிய நேரத்தை ஒதுக்கி அதை சரியாக முறையில் பயன்படுத்தினாலே நமக்கான வெற்றி என்பது விரைவில் கிடைக்கும். நம்மளுடைய ஆசையை, அரசு பணி பெற வேண்டும் என்ற நம்மளுடைய ஆசையை விரைவில் கிடைக்கக்கூடிய ஒன்றாக மாறும். எனவே முயற்சி செய்யுங்கள், பயிற்சி செய்யுங்கள். நன்றி.
வறுமையை கடந்து பார், செல்வம் வரும். அழுகையை கடந்து பார், தைரியம் வரும். தோல்வியை கடந்து பார், வெற்றி வரும். அதன் பின்னே சென்று பார், மகிழ்ச்சி வரும். அது நிச்சயம் உன்னை தொடர்ந்து வரும். உன்னுடைய லட்சிய வெற்றி பாதையில் செல்லும் வழியில் பல தடைகள் வரலாம். அந்த தடைகளை வென்றால்தான் வெற்றி கிடைக்கும். உண்மையான வெற்றி பல சவால்கள் மற்றும் தடைகளை தாண்டித்தான் வரும் என சவால்களையும் தடைகளையும் தாண்டி வெற்றி பெற்ற அன்னையின் வெற்றியாளர், அன்னையின் மாணவர் அவர்களின் வெற்றி பயணங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் மா இளங்கோ. நான் சென்னையில் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையில் தட்டச்சராக பணிபுரிந்து வருகிறேன். நான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற குரூப் ஃபோர் தேர்வில் தேர்வாகி பணியில் சேர்ந்துள்ளேன். நான் அன்னையில் இணைந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. மிக குறுகிய காலத்திலேயே என்னை அரசு பணியாளராக்கிய அன்னையின் திட்ட இயக்குனர் மற்றும் ஆசிரியர் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அன்னையில் நேரடி வகுப்பு மற்றும் இணைய வகுப்பு மற்றும் தேர்வு திட்டங்கள் ஆகிய அனைத்திலும் பங்கேற்றேன். அது நான் அரசு பணியேற்க மிகவும் உதவியாக இருந்தது. அது மட்டுமின்றி அன்னை அகாடமியின் புதிய திட்டமான மௌன புரட்சி, இத்திட்டத்தில் யார் யாருடனும் பேசவோ சந்தேகங்களை எழுப்பவோ கூடாது. இத்திட்டம் மாணவர்களின் கவனம் சிதறல் இல்லாமல் பயில்வதற்கு ஏதுவாக இருந்தது. அவ்வாறே ANNAI ACADEMY திட்டங்களை வெற்றிகரமாக பின்பற்றும் மாணவர்களுக்கு வெற்றியும் பின்பற்றும். அன்னை அகாடமியின் வருங்கால அரசு அதிகாரிகளுக்கு என் வாழ்த்துக்கள். நன்றி.
தன் குழந்தைக்கு அன்னை என்று பெயர் வைத்து அனுதினமும் ஏன் அரை நொடியும் கூட வீணாகாமல் மாணவர்கள் நலனுக்காக உழைக்கும் அன்னை அகாடமியின் திட்ட இயக்குனர் திருமிகு நா காசிமாயன் ஐயா அவர்கள் மூலமாக அன்னையின் வெற்றி பயணங்களை அறிவோம்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய ANNAI ACADEMY கடந்த ஜூன் பதினாறு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நம்ம போட்டித் தேர்வுகளுக்கான ஒரு வகுப்புகளை நம்ம அன்னை அகாடமியின் சார்பாக தொடங்கி இந்த ஒரு ஏழு ஆண்டுகளை நிறைவு செய்து அடுத்த எட்டாவது ஆண்டிற்கு அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான இந்த பயணம் அப்படிங்கிறது ஆசிரியர்கள், மாணவர்கள் எல்லோரும் எல்லோருடைய உளப்பூர்வமான அந்த உழைப்பும் உள்ளன்பும் தான் இதற்கு அடிப்படையான காரணம். இந்த அற்புதமான பயணத்தில் பங்கு கொண்டு நம்ம ANNAI ACADEMY ஒவ்வொரு ஆண்டும் நிறைய அரசு பணியாளர்கள், ஆனால் அரசு பணியாளர்களை உருவாக்குவதில் ரொம்ப பெருமிதமாக நாங்கள் கருதுகிறோம். உண்மையிலேயே சொல்லப்போனால் ஒவ்வொரு ஆண்டிற்கு ஆண்டு நாம் வளர்ச்சியை எட்டியிருக்கிறோம். இன்னும் வந்து பன்மடங்கு சாதனைகளை புரியறதுக்கு நாம் தயாராக இருக்கிறோம். ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஏழு ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கோம். கடந்த ஆண்டு கூட பனிரெண்டு மாணவர்கள், அதாவது குரூப் ஃபோர் தேர்வில் தேர்ச்சி பெற வைத்து இன்று பணியில் அமர வைத்திருக்கிறோம். உண்மையிலேயே ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. இன்றைக்கி எண்ணற்ற அரசு பணியாளர்களை உருவாக்குவதில் ANNAI ACADEMY பெருமை கொள்கிறது. அதே போல் ஆசிரியர் ஆசிரியர்களையும் நம்ம ஆசிரியர் இன்று யூஜி டிஆர்பி, பிஜி டிஆர்பி அதில் ஆசிரியர்கள், போலீஸ், அதுக்கப்புறம் இந்த குரூப் டூ டூ ஏ அந்த தேர்வுகளில் முதல்நிலை தேர்வுகள், இது போன்ற பல வெற்றிகளை நம்முடைய ANNAI ACADEMY தந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரிய சொந்தங்கள் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்வது, நம்ம நிலக்கோட்டை பகுதியில் இது ஒரு அற்புதமான மையமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. எங்களோட அற்புதமான ஆசிரியர்கள் அற்புதமாக பணியாற்றி வருகிறார்கள். நீங்கள் அனைவரும் இந்த நம்ம அன்னை அகாடமியை பயன்படுத்தி கொண்டு இன்னும் உங்களோட உங்களோட அரசு பணி கனவை நினைவாக்க நாங்கள் எப்போதும் உங்களோடு இருக்கின்றோம். அனைவரும் நம்முடைய அன்னை அகாடமியை பயன்படுத்தி கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பாதையில்லாத போதும் உன் பாதங்களை பதியவை புதிய பாதையாகட்டும்.
வெற்றி அவ்வளவு தூரத்தில் ஒன்றுமில்லை, தோல்வி அவ்வளவு பக்கத்திலும் இல்லை. போராடுங்கள். எடுத்த முயற்சியில் தோல்வி அடைந்தால் அடுத்த முயற்சியை வெற்றி பெறச் செய்வதே வீரனுக்கு அழகு. முயன்று பார்ப்பதில் பிழையேதுமில்லையே நண்பா, வா மீண்டும் ஒரு முறை மோதி பார்த்திடுவோம். அன்னையின் வழி நடந்தவர்களுக்கு தோல்வியே இல்லை. ANNAI ACADEMY மாணவர்களின் வெற்றிக்கு எல்லையே இல்லை. நன்றி.